அண்ணன் அவர்கள் பற்றி சிறப்பாக இன்னைக்கு அனைவரும் பேசினார்கள். அவர் நரேந்திர மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவாக இருக்கட்டும், தான் கொண்ட திராவிட கொள்கைக்கு ஆணித்தரமான தன் விவாதங்கள் மூலம் நம் நிதித்துறை அமைச்சர் அவர்கள் திணறலுக்கு வழியாளர் விவாதங்கள் வந்தாலும் அவருக்கு வாக்களிக்காத மேட்டுக்குடி மக்களுக்காக முக்கியமாக இந்த விமான பயணத்துக்கான வருகிற டிக்கெட் ஏர்ஃபேர்ஸ் பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தை பதிவு பண்ணார். அப்போ விமானத்துக்கு பயணம் பண்ணுறவர்கள் எல்லாமே மேட்டுக்குடி மக்கள், நமக்கு இந்த தேர்தல் வாக்களிக்காத மக்கள். ஆனால் அண்ணன் முனைப்பாக இந்த நாட்டோட குரலாக நடுத்தர குடும்பத்தினருக்காக விமானத்தினால் வரும் அதிகமான செலவினைகள், அந்த டிக்கெட்னால வர ஒரு காற்றலை வந்து வெளிப்படையாக பேசி உணர்த்தி அனைவரும் பாராட்டும் பெற்றவர். அப்போது வாக்களிக்காத மக்களை தலைகுனிய வைத்தவர் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்கள். அது நம் தமிழ்நாட்டு முதல்வர் 2027 வெற்றி பெற்று கோயம்புத்தூருக்கு போய் சொன்னார், நான் முதல்வர்னா வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் நான் முதல்வர். அதே போல் நம் நாடாளுமன்ற உறுப்பினர் சென்னையில் இருக்கிற மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களுக்கு பார்த்து கேட்கிறாரு, நீங்க எங்களை வாக்களிக்காலும் உங்களுக்காக நாம் என்றும் பாடப்படுவேன் என்ற ஒரு குரலோட இங்கே நிகழ்த்தியிருக்கார். இங்கே ஒரு சொற்பொழிவு மண்டமாகவே நம்ம இன்னைக்கு பொதுக்குழு உறுப்பினர்களோட கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முத்தாக 9 தீர்மானத்தை அழகாக நம் மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்து பாராட்டி பேசினார்கள். ஒன்று மட்டும் நம்ம சென்னை மேற்கு மாவட்டத்துக்கோட சிறப்பு என்னன்னா, இங்க இருக்கிற வட்டக்கழக நிர்வாகிகள் தொடர்ந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து பிறகு பகுதி மாவட்ட உறுப்பினர் வரைக்கும் அனைவரும் கழக தலைமையோடு ஒன்றாக பழகி பயணித்தவர்கள். அதை சென்னை மேற்கு மாவட்டத்துக்கு ஒரு தனி சிறப்பு. நீங்க சேப்பாக்கம்ல எடுத்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் நின்று வென்ற இடம். நீங்க வந்து ஆயிரம் விளக்கு தொகுதி தமிழ்நாட்டு முதல்வரோட தொகுதி, கழக தலைவரோட தொகுதி ஆயிரம் விளக்கு தொகுதி பயணித்த இடம். நாம் இளந்தலைவர் சேப்பாக்கம் ட்ரிப்ளிகேனோட சட்டமன்ற உறுப்பினர். அப்ப எந்த தொகுதிக்கும் கிடைக்காத, எந்த மாவட்டத்துக்கு கிடைக்காத தனி சிறப்பு என்னன்னா, தலைமைகளோட உறவாட உரையாட இருக்கிற மாபெரும் வாய்ப்பினை பெற்றவர்கள் நாம். ஏன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நான் வந்து அமர்ந்துட்டு இருக்கும்போது பிற மாவட்டத்தோட சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறாமையோட பார்ப்பாங்க, உங்க சென்னை மேற்கு மாவட்டத்தை பற்றி பொறாமையோட பார்ப்பாங்க. ஏன்னா கோபாலபுரம்லேருந்து தொடங்கி அண்ணா அறிவாலயம் தலைமை கழகமிலிருந்து அண்ணா மேம்பாலம் வரைக்கும், சர்பிட்டி தியாகராஜர் திறந்த மாடல் ஸ்கூலில் இருக்கிற காலை உணவு திட்டத்திலிருந்தும், ஏஆர்டி பன்னீர்செல்வம் இல்லத்திலிருந்தும் அனைத்தும் திராவிட இயக்க சின்னங்களும் உள்ளது நமது சென்னை மேற்கு மாவட்டம்.
அப்ப அந்த சென்னை மேற்கு மாவட்டத்துக்கு மண் வந்து வரலாற்று சிறப்புமிக்க திராவிட கொள்கை ஊர்ன மக்கள் இங்கிருந்து தலைவர்களை வந்து இந்த சமூகத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த பார்வையில தான் நான் பார்க்குறேன். நான் மத்திய சென்னை நம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் தந்தை ஐயா முரசொலி மாறன் அவர்களும் என் பேராசிரியர் என்னோட தந்தை நாகநாதன் அவர்களும் பல நேரம் பொருளாதாரத்தை பற்றியான உரையாடல் இருந்துகிட்டே இருக்கும். எளிமையின் உச்சம், அதாவது நவீன தமிழ்நாடு பற்றி பேசிட்டு இருக்கோமே, நவீன இந்தியாவின் சிற்பியாக விளங்கியவர் நம் மத்திய சென்னையில் இருந்த நம் மறைந்த அண்ணன் முரசொலி மாறன் ஐயா அவர்கள். ஒரு நாடு, ஒரு வளர்ந்த நாடு எப்படி செயல்பட வேண்டும் என்று வளர்கிற நாடுகளை பார்த்து பாடம் நடத்தினவர் நம் முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்கள். அந்த வழியில்தான் நம் அண்ணன் அவர்கள் வந்து இந்த இந்திய நாட்டுக்கு கார்ப்பரேட் முதலாளிகளை முகத்து கிழித்தெறிந்து பாமர ஏழை ஏழை மக்களுக்காக எப்படி நாட்டு செயல்படும் என்று பாராளுமன்றத்தில் வந்து வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இந்த மாவட்டத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா பெரியவர்கள், முதியவர்கள், இளைஞர்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஒரு முரண் இருக்கும். அந்த முரண் வந்து மிகைப்படுத்தி இருக்கும். ஆனால் காலகாலமாக சென்னை மேற்கு மாவட்டத்தில் தான் முதியவர்களும் இளைஞர்களும் ஒரு இணக்கமான சூழல் ஏற்பட்டு இளைஞர்களுக்கு முன்னேற்றத்துக்கான பாதை வழிவகுத்து இந்த பல மாவட்டத்துகளுக்கு பாடம் நடத்தி கொடுக்கிற வழிகாட்டியாக இருக்கிறது சென்னை மேற்கு மாவட்டம் தான். அதுக்கு நான் நிறைய எடுத்துக்காட்டு சொல்வேன். அந்த எடுத்துக்காட்டுக்காக தான் இன்னைக்கு நம்ம போட்ட 9 தீர்மானத்தில் நம் இளம் தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக பயணித்து, நம் இளம் தலைவர் வந்து அமைச்சராக சிறப்பாக செயல்பட்டு, நாம் இளம் தலைவர் வந்து துணை முதல்வராக்கிற தீர்மானம் நம்ம சென்னை மேற்கு மாவட்டம் போட்ட தீர்மானம் தான் இந்த பிற மாவட்டத்துக்கான வழிகாட்டியாக அமைகிறதுனா நம்ம மாவட்டத்துக்காரரை துணை முதல்வராக்கிறதுக்கான தளம் அமைத்து கொடுத்த மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா நமக்கு தான் அது முழு உரிமை இருக்கு, நம்ம பேசுறது தான் முழு உரிமை இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் உட்கட்சி ஜனநாயகத்தில் உச்சத்தில் தொட்ட கட்சின்னு இந்த தீர்மானங்கள் வந்து நமக்கு நிரூபணமாகும். அந்த உட்கட்சி ஜனநாயகத்தில் மேலிடத்துக்கு தலைமை கழகத்துக்கு நம் சென்னை மேற்கு மாவட்டம் போட்ட தீர்மானம், முத்தமிழறிஞர் கலைஞர் வலம் வந்த தீர்மானம், நம் மத்திய அமைச்சர் அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் பயணித்த இந்த மாவட்டம், நம் ஆயிரம் விளக்கில் கழகத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, துணை முதல்வராக வழிவந்த இந்த தீர்மானத்தை ஒட்டி தான் சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நம்ம வலிமையான தீர்மானத்தை வந்து நீங்க போட்டு கொடுத்திருக்கோம்.
இந்த ஃபார்முலா 4 ரேஸ் பற்றி பல்வேறு விமர்சனங்கள் வந்தால் கூட அதெல்லாம் தகற்றிருந்து ரொம்ப ரொம்ப மென்மையாக பல தடைகளை தகற்றி நிதானத்தோட ஒரு ஃபார்முலா 4 ரேஸ் ஒரு வளர்கிற நாடில் சென்னை மாதிரி ஒரு கூட்டமிக்க ஜனநாயக தொகை உள்ள உள்ள ஒரு மாநகரத்தில் ரொம்ப சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகள் வியக்கும் அளவிற்கு ஃபார்முலா 4 ரேஸை நடத்தி முடித்தவர் நம் இளம் தலைவர் அவர்கள். அதில் ஒரு என்ன சுவாரஸ்யம்னா, அந்த ஆங்கிலத்தில் வந்து அந்த ரேஸ் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ரேஸ் கமெண்ட்ரி. அப்போ ரேஸ் கமெண்ட்ரி கொடுக்கும்போது ஒரு வளைவு வரும்போது ஓவர்டேக் பண்ணும்போது 100க்கு மூச்சுக்கு ஒரு தடவை பெரியார் ஸ்டாச்சுவை திரும்பும் போது, பெரியார் ஸ்டாச்சுவை திரும்பும் போது சொல்லும் போது நாம் இளைஞரணி செயலாளர் தந்தை பெரியாரை உலக அரங்கில் பதிய வைத்த ஒரு தருணம் ஃபார்முலா 4 ரேசிங் வச்சு பாடம் நடத்திருக்கார். இதை கொச்சைப்படுத்துற டயர் நக்கிலிகளுக்கு தெரியாது, டயரை வழிபடுறவர்களுக்கு தெரியாது. அதில் இருக்கிற திராவிட தத்துவம், திராவிட அரசியல் ஃபார்முலா 4 ரேசிங்லையும் அழகாக செதுக்கியதுக்கு அதை மிகைப்படுத்தி புகழாக அதை வந்து இந்த தீர்மானத்தில் கொண்டு வந்ததுக்கான சிறப்பை நான் பாராட்டுகிறேன். நம்மோட பார்வை வந்து திராவிட கப்பல். நம் மாபெரும் அரசியல் தலைவர்கள் வந்து இந்த திராவிட கப்பலில் பயணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு திராவிட தலைவர்களும் நம் சென்னை மேற்கு மாவட்டத்தில் இந்த வரலாற்றை நான் உங்களுக்கு சொன்னேன். நான் இதோட பெரிய சால சிறப்பு என்னன்னா, எல்லாரும் மாநில பொறுப்புகளுக்கு போகலாம். இப்போ அண்ணன் தயாநிதிமார் அவர்கள் நம்ம மேற்கு மாவட்டத்தில் தான் இருக்காங்க. ஆனால் மாநிலத்துக்கு விளையாட்டுத்துறை அணி செயலாளர், நான் மருத்துவ அணி செயலாளர், சுபேர்கான் சிறுபான்மை அணி செயலாளர், இந்த மாதிரி நம் இளைஞர் அணி செயலாளர். கிட்டத்தட்ட இந்த சென்னை மேற்கு மாவட்டத்திலிருந்து அணி செயலாளர்கள் மொத்தம் 4 பேர் இந்த மாநிலத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். அப்ப தலைவர்கள் மட்டும் சென்னை மேற்கு மாவட்டம் உருவாக்கவில்லை, கழகத்துக்கான அணி செயலாளர்களையும் சென்னை மேற்கு மாவட்டம் உருவாக்கியிருக்கு. இந்த தளத்துல தான் அது என்ன வியப்புனா, எங்க போனாலும் வீட்டுக்கு வந்துட்டா நம்ம எல்லாமே ஒன்றுன்னு சொல்லி கழக உடன்பொருட்களா ஒன்றாயிடுறோம். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னன்னா, நம் தமிழ்நாட்டு முதல்வர் வந்து மாப்பா அன்புதுரை அண்ணன் இல்ல திருமண விழாவில் சொன்ன வார்த்தைகள் ஒழிச்சிட்டே இருக்கு. அவர் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டு முதல்வர், திராவிட முதல்வர், சாதனை படைத்த முதல்வர். அவர் வந்து அண்ணா மாப்பா அன்புதுரை அண்ணன் இல்ல திருமணத்துக்கு வரும்போது அவர் அன்னைக்கு பேசுற மாதிரி இல்லை, ஆனால் சூழலை பார்த்து நான் பேசுவேன்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிச்சார். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, மாப்பா அன்புதுரை அண்ணன் வந்து ஒவ்வொரு வீடுக்காக கூட்டி போய் என்னை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு சொன்னார். ஒரு பகுதி செயலாளர் வேட்பாளரை அறிமுகப்படுத்தினார் என்று ஒரு தமிழ்நாட்டு முதல்வர் சென்னை மேற்கு மாவட்டத்தில் 1000 விளக்கு பகுதி செயலாளரை பாராட்டுகிறார் என்றால், இந்த சென்னை மேற்கு மாவட்டத்தோட சிறப்பு. இங்க இருக்க எல்லாரும் இன்னைக்கு நிறைய வட்ட செயலாளர்கள், சீனியர் வட்ட செயலாளர் சொல்வாங்க, எப்படி ஒரு டீ பன் சாப்பிட்டு எப்படி தமிழ்நாட்டு முதல்வர் வாக்கு கேட்டாங்க சொல்வாங்க, எப்படி கலைஞர் அவர்கள் வந்து அந்த பகுதி செயலாளர் கேட்டு வாக்கு கேட்டான்னு சொல்வாங்க, எப்படி மத்திய சென்னை இருக்கிற ஆசிரியர் குழு உருவாக்கி நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அமைச்சர் அண்ணன் ஐயா முரசொலிமாறன் எப்படி வாக்களித்தான்னு சொல்வாங்க. வரலாற்று திராவிட வரலாற்று படைத்த நம் சென்னை மேற்கு மாவட்டம் இந்த வரலாற்று சிறப்பு தீர்மானத்தை 9 தீர்மானத்தை நிறைவேற்றி உங்க ஆதரவை நல்கி நாளைக்கு எதிர்காலத்தை தமிழ்நாட்டை பாதுகாக்க நம் கொண்ட கொள்கையா இருக்கிற பகுத்தறிவு கொள்கையா இருக்கட்டும், மாநில உரிமை கொள்கையா இருக்கட்டும், மொழி பாதுகாப்பா இருக்கட்டும், ஒரு நிகர்ந்தான தலைமையை இடம் ஒப்படைக்கும் ஒரு ஆரம்ப காலகட்டமாக இந்த தீர்மான வடிவங்களை பார்க்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.